வணக்கம். நாட்டின் முதல் தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்துள்ளீர்கள். உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் ஜீவானந்தம் லாவண்யன். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
போக்குவரத்து உள்ளிட்ட பல அமைச்சுக்களுக்கான செலவினங்கள் தொடர்பில் சபையில் இன்று விவாதம். அரச அச்சகரும் தபால் மாதிபரும் தேர்தல்கள் திணைக்களத்துக்கு அழைப்பு. 8 சிரேஷ்ட போலீஸ் அதிகாரிகளுக்கு இடமாற்றம். காப்போத்த சாதாரணதர பரீட்சைக்கான மேலதிக வகுப்புகளுக்கு எதிர்வரும் 11ஆம் திகதி நள்ளிரவு முதல் தடை. பரீட்சை எதிர்வரும் 17ஆம் திகதி. உயரிய கலை படைப்புகளுக்கு பற்றாக்குறை, பிரதமர் ஹரிணி தெரிவிப்பு. ட்ரம்பும் ஜெலன்ஸ்கியும் மீண்டும் சந்திப்பார்களா?
இனி விரிவான செய்திகள். போக்குவரத்து, பெருந்தெருக்கள், துறைமுகம், சிவில் விமான சேவைகள், நகர அபிவிருத்தி, நிர்மாணிப்பு மற்றும் வீடமைப்பு அமைச்சுகளுக்கான செலவினங்கள் தொடர்பில் இன்றைய சபை அமர்வின் போது விவாதிக்கப்படுகின்றது. எதிர்க்கட்சியின் சார்பில் பாராளுமன்ற உறுப்பினர் SM Marikkar இன்றைய விவாதத்தை ஆரம்பித்தார். இது தொடர்பிலான விரிவான தகவல்களை எமது தொடரும் மதிய நேர பிரதான செய்தியில் எதிர்பாருங்கள். அரசு அச்சகரும் தபால் மா அதிபரும் தேர்தல் திணைக்களத்திற்கு அழைக்கப்பட்டுள்ளனர். எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் கலந்துரையாடுவதற்காகவே அவர்கள் தேர்தல் திணைக்களத்திற்கு அழைக்கப்பட்டுள்ளனர்.
எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான பாதுகாப்பு தொடர்பில் பதில் போலீஸ் மா அதிபருடன் நேற்று கலந்துரையாடியதாக தேர்தல் ஆணைக்குழுவின் தவிசாளர் RML Ratnayake தெரிவித்தார். வேட்புமனு தாக்கலின் போது தேர்தல் தெரிவத்தாட்சி அதிகாரி காரியாலயங்களுக்கு அருகில் மேற்கொள்ளப்படும் பாதுகாப்பு தொடர்பில் இதன்போது விரிவாக கலந்துரையாடியதாக அவர் கூறினார். எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்பு மனுக்களை ஏற்றுக்கொள்ளும் நடவடிக்கை எதிர்வரும் 17ஆம் திகதி ஆரம்பமாக உள்ளது. எதிர்வரும் 20ஆம் திகதி நண்பகல் 12 மணியுடன் வேட்புமனு ஏற்றுக்கொள்ளும் நடவடிக்கை நிறைவு பெறவுள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தபால் மூலம் வாக்களிக்க தகுதியுள்ளவர்களிடம் விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்வதற்கான காலம் 12ஆம் திகதி நள்ளிரவுடன் நிறைவடையுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதேவேளை கடந்த வருடம் நடைபெறவிருந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் செலுத்தப்பட்ட கட்டுப்பணத்தை மீள கையளிக்கும் நடவடிக்கை தற்போது இடம்பெறுகின்றது. இதுவரையில் 110 மில்லியன் ரூபாய் கட்டுப்பணம் செலுத்தப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு கூறியுள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன களுத்துறை மாவட்டத்தில் 17 உள்ளூராட்சி மன்றங்களுக்கான கட்டுப்பணத்தை இன்று செலுத்தியது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தலைமையில் கட்டுப்பணம் செலுத்தப்பட்டுள்ளது.
ඒ වගේම ශ්‍රී ලංකා පොදුජන
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன எதிர்காலத்தில் ஏனைய கட்சிகளுடன் கூட்டணி அமைத்து புதிய ஜனநாயக முன்னணியிலிருந்து வெளியேறியவர்களை மீண்டும் கூட்டணியில் சேர்த்துக் கொள்ளுமா?
ආකාරයට ඒගොල්ලන්ව මේ වැඩේට සම්බන්ධ කරගන්න.
ඔව්, ඔවුන් අතරින් අපි සමහර පිරිස් සමග සාකච්ඡා කරනවා.
சிலருடன் நாம் கலந்துரையாடி வருகின்றோம். சிலருடன் ஏற்கனவே தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
සමහර අය දැනටත් සම්බන්ධ වෙලා
இந்த நாட்டிற்காக முன்னோக்கி செல்ல எதிர்பார்ப்பவர்களுடன் எமது கட்சி சேரும்.
අපිත් සමග සම්බන්ධ වෙයි කියන බලාපොරොත්තුව තියෙනවා.
சுகாதாரம் ஊடகத்துறை அமைச்சுக்கான செலவினங்கள் தொடர்பில் நேற்றைய சபை அமர்வின் போது பிரஸ்தாபிக்கப்பட்டது.
மாகாணங்களிலே காணப்படுகின்ற இந்த போதவஸ்து பிரச்சனையை கையாளக்கூடிய வகையிலே போதவஸ்து பாவனையிலிருந்து அவர்களுக்கு மருத்துவ புனர்வாழ்வை வழங்குவதற்கான 5 நிலையங்களை ஒவ்வொன்றும் தலா 32 மில்லியன் ரூபாய் செலவிலே அமைத்திருக்கின்றது. இந்த நிலையங்கள் ஒரு சிலவற்றை தவிர தற்போது ஒழுங்காக இயங்குவதில்லை. அதற்குரிய முக்கியமான காரணம் மீண்டும் ஆளணி. ஆகவே கௌரவ அமைச்சர் அவர்கள் இந்த விடயத்திலே நீங்கள் முக்கிய கவனம் செலுத்த வேண்டும்.
எம்மை பொறுத்தளவில் வடகிழக்கிலே பிரதானமாக மட்டக்களப்பு மாவட்டத்திலும் பல வைத்தியசாலைகள் 90 வீதத்துக்கு மேற்பட்ட வைத்தியசாலையில் மாகாண சபை அதிகாரங்கள் ஊடாக நிர்வகிக்கப்படுகின்ற பொழுதும் ஆனால் அவற்றுக்கான ஒதுக்கீடுகள் மிக குறைவாக இருக்கின்றது.
பெருந்தோட்ட பகுதியிலே இருக்கின்ற இந்த சமூகத்தின் லயத்து முறை ஒழிக்கப்பட வேண்டும். பெருந்தோட்ட சுகாதாரத்துறை தேசிய சுகாதார முறைக்குள் கொண்டு வரப்பட வேண்டும். பெருந்தோட்டத்துறையின் குறைந்த மட்ட போசாக்கு இன்மை நிலைமை மாற்றப்பட வேண்டும். நீரேந்தும் பிரதேசமாக மலையகம் இருந்தாலும் 70% மலையக மக்களுக்கு சுத்தமான நீர் கிடைப்பதில்லை. அதிகமான கஷ்ட பிரதேசங்களுக்கு போக்குவரத்து வசதிகள் இல்லை. நோயாளிகள் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லும் பொழுது மரணம் அடைகின்றனர். தோட்ட பகுதிகளில் முறையான மலசல கூடம் இல்லாததன் காரணமாகவும் இந்த சுகாதார பிரச்சனைகளுக்கு அதிகமாக கவனம் செலுத்த வேண்டும்.
கணேமுள்ள சஞ்சீவவின் கொலை சம்பவம் தொடர்பில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள 9 பேர் தொடர்பான வழக்கை காணொலி ஊடாக இன்று முன்னெடுப்பதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் முன்னெடுக்குமாறு பிரதம நீதவான் தனுஜா லக்மாலி நீதிமன்ற பதிவாளருக்கு அறிவுறுத்தியுள்ளார். இது தொடர்பில் தேவையான நடவடிக்கைகளை முன்னெடுக்குமாறு சிறைச்சாலைகள் அதிகாரிகளுக்கு பதிவாளரினால் தகவல் அளிக்கப்பட்டுள்ளது.
சந்தேக நபர்களை நீதிமன்றத்துக்கு அழைத்து வரும்போது காணப்படும் பாதுகாப்பு அச்சுறுத்தல்களை கவனத்திற்கொண்டு நீதவானினால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த கொலை சம்பவம் தொடர்பில் இதுவரையில் 11 சந்தேக நபர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் 9 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சட்டத்தரணி போல் தன்னை அடையாளப்படுத்திக் கொண்டு நீதிமன்றத்துக்கு சென்று கணேமுள்ள சஞ்சீவவை கொலை செய்த பிரதான சந்தேக நபர் தற்போது கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினரால் 90 நாட்களுக்கு தடுத்து வைத்து விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட 9 சந்தேக நபர்கள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். கொழும்பு இலக்கம் 5 மேலதிக நீதவான் நீதிமன்றத்தில் திட்டமிட்ட குற்றச்செயல்களுடன் தொடர்புடைய கணேமுள்ள சஞ்சீவ கடந்த 19ஆம் தேதி கொலை செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
சிரேஷ்ட போலீஸ் அதிகாரிகள் 8 பேருக்கு இடமாற்றம் வழங்கப்பட்டுள்ளது.
போலீஸ் ஆணைக்குழுவின் அனுமதிக்கு அமைய இடமாற்றங்கள் வழங்கப்பட்டுள்ளன. சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் PMKD Paliskara குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் இருந்து நிதி குற்ற விசாரணை பிரிவின் பணிப்பாளராக இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் CP Medawela அமைச்சர்களுக்கான பாதுகாப்பு பிரிவிலிருந்து விசேட பாதுகாப்பு பிரிவின் பணிப்பாளராக இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். மனித உரிமைகள் பிரிவின் பணிப்பாளராக கடமையாற்றிய சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் AA Edirimanna காலி பிராந்தியத்திற்கு பொறுப்பான அதிகாரியாக இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். KGPB Samarapala, SMKC Thilakaratne, PG Darshana, LAD Ratnaweera, KN Gunawardena உள்ளிட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர்களுக்கு இடமாற்றம் வழங்கப்பட்டுள்ளதாக போலீஸ் தலைமையகம் அறிவித்துள்ளது. துப்பாக்கி 4 தோட்டாக்களுடன் ராஜகிரிய ஒபேசேகரபுர பகுதியில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
கொழும்பு 15 முத்துவெல்ல மாவத்தை ஹம்சா பகுதியைச் சேர்ந்த 28 வயதான ஒருவர் துப்பாக்கி 4 தோட்டாக்களுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரிடமிருந்து 100 கிராம் ஹெரோயின் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. வெலிக்கடை போலீசாரால் இன்று காலை நடத்தப்பட்ட சோதனை நடவடிக்கையின் போது சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர்.
எதிர்வரும் கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சையுடன் தொடர்புடைய மேலதிக வகுப்புகள், கருத்தரங்குகள், விரிவுரைகளை நடத்துதல், கையேடுகளை பகிர்ந்தளித்தலுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய எதிர்வரும் 11ஆம் தேதி நள்ளிரவு முதல் பரீட்சை நிறைவடையும் வரை குறித்த செயற்பாடுகளை முன்னெடுக்க தடை விதிக்கப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. குறித்த விதிமுறைகளை மீறுவோருக்கு எதிராக 1968ஆம் ஆண்டின் 25ஆம் இலக்க பொது பரீட்சைகள் சட்டத்திற்கு அமைய கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. சாதாரணதர பரீட்சை எதிர்வரும் 17ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்டு 26ஆம் தேதி வரை நடைபெறுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. தேசிய ஆசிரியர் இடமாற்ற கொள்கைகளை விரைவாக மறுசீரமைக்க நடவடிக்கை எடுத்துள்ளதாக கல்வி உயர்கல்வி தொழிற்கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது.
தற்போதுள்ள ஆசிரியர் இடமாற்ற கொள்கைகளுக்கு அமைய மாகாண பாடசாலைகளிலிருந்து தேசிய பாடசாலைகளுக்கு ஆசிரியர்கள் இடமாற்றம் பெற்றுக்கொள்ள 21 கடிதங்களை பரிமாற்றம் செய்ய வேண்டிய நிலை காணப்படுவதாக பிரதி அமைச்சர் மதுர செனவிரத்ன தெரிவித்துள்ளார். இதன் காரணமாக ஆசிரியர் ஆட்சேர்ப்பில் சிக்கல் நிலை உருவாகியுள்ளதாகவும் பிரதி அமைச்சர் கூறியுள்ளார். தற்போதுள்ள வழிமுறைக்கமைய சில மாகாண பாடசாலைகளில் நிலவும் ஆசிரிய பற்றாக்குறைக்கு தீர்வாக தேசிய பாடசாலைகளிலிருந்து ஆசிரியர்களை இடமாற்றம் செய்வது சிக்கலாக மாறியுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதற்கமைய ஆசிரியர் இடமாற்ற கொள்கைகளை உடனடியாக மறுசீரமைப்பதற்கான சில கலந்துரையாடல்கள் நிறைவடைந்துள்ளன. 10 வருடங்களாக ஒரே பாடசாலையில் சேவை புரியும் ஆசிரியர்களை இடமாற்றம் செய்வதற்கான செயல்முறையும் இதனூடாக மாற்றம் செய்யப்படும் என கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி பிரதி அமைச்சர் தெரிவித்துள்ளார்.
ஆசிரியர்களுக்கு தங்களுடைய வீடுகளிலிருந்து அருகிலுள்ள பாடசாலைக்கு செல்லக்கூடிய வகையில் புதிய ஆசிரியர் இடமாற்று முறைமை உருவாக்கப்படும் எனவும் அவர் கூறியுள்ளார். அனைத்து ஆசிரியர்களும் பணிபுரியும் இடம் தொடர்பான தரவுகள் சேகரிக்கப்படும் எனவும் பிரதி அமைச்சர் மதுர செனவிரத்ன குறிப்பிட்டார்.
சுகமான நித்திரைக்கு அதிக கனமான நீண்ட காலம் உபயோகிக்கக்கூடிய தம்ரோ ஃபோம் மெத்தைகளுக்காக 15% கழிவு சகல தம்ரோ காட்சியறைகளில் இருந்தும்.
சி ஆஃப் sri Lanka எனப்படும் இலங்கை கடற்பகுதிக்குள் அத்துமீறி நுழைந்த மீன்பிடித்த குற்றச்சாட்டில் 14 இந்திய மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
எல்லை தாண்டி மன்னாரில் தென்கடற்பரப்பில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த இந்திய மீனவர்கள் 14 பேரும் இழுவை படகுடன் கடற்படையினரால் நேற்றிரவு கைது செய்யப்பட்டனர். மீனவர்கள் மன்னார் தாழ்வுபாடு கடற்படை முகாமுக்கு அழைத்து வரப்பட்டு கடற்றொழில் நேரிய வளத்துறை திணைக்களத்தின் மன்னார் அலுவலகத்துக்கு இன்று அழைத்து செல்லப்பட உள்ளனர். மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்ட பின்னர் மீனவர்களை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என இலங்கை கடற்படை தெரிவித்துள்ளது.
முல்லைத்தீவின் ஒட்டுச்சுட்டான் பண்டாரவன்னியன் ஓட்டு தொழிற்சாலை சுமார் 35 வருடங்களின் பின்னர் மீண்டும் இன்று திறந்து வைக்கப்பட உள்ளதாக கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி பிரதி அமைச்சர் சதுரங்க அபேசிங்க தெரிவித்துள்ளார்.
வாங்க, ஒரு பிரச்சனை இல்லை, வாங்க.
நாட்டில் ஓடுகளின் கேள்வியை நிவர்த்தி செய்வதற்காக 1968ஆம் ஆண்டு மே மாதம் 20ஆம் தேதி அப்போதைய கைத்தொழில் அமைச்சரால் ஒட்டுச்சுட்டான் பண்டாரவன்னியன் ஓட்டு தொழிற்சாலை திறந்து வைக்கப்பட்டது. இந்த காலப்பகுதியில் 74 நிரந்தர ஊழியர்களும் 100க்கும் மேற்பட்ட தற்காலிக ஊழியர்களும் தொழிற்சாலையில் பணிபுரிந்தனர். எனினும் பலரின் வாழ்வாதாரத்துக்கு ஊன்றுகோலாக இருந்த இந்த ஓட்டு தொழிற்சாலை யுத்தம் வலுப்பெற்றதை தொடர்ந்து 1990ஆம் ஆண்டு முற்றாக செயலிழந்தது. இந்த நிலையில் சுமார் 30 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீட்டில் புனரமைக்கப்பட்டுள்ள முல்லைத்தீவின் ஒட்டுச்சுட்டான் பண்டாரவன்னியன் ஓட்டு தொழிற்சாலை சுமார் 35 வருடங்களின் பின்னர் இன்று மீண்டும் திறந்து வைக்கப்பட உள்ளதாக கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி பிரதி அமைச்சர் சதுரங்க அபேசிங்க பாராளுமன்றத்தில் நேற்று தெரிவித்தார். இங்கு முதற்கட்டமாக செங்கற்கள் உற்பத்தி செய்யப்பட உள்ளதாக மட்பாண்ட கூட்டுத்தாபனத்தின் தலைவர் தெரிவித்துள்ளார்.
போக்குவரத்து, பெருந்தெருக்கள், துறைமுகம், சிவில் விமான சேவைகள், நகர அபிவிருத்தி, நிர்மாணிப்பு மற்றும் வீடமைப்பு அமைச்சுகளுக்கான செலவீனங்கள் தொடர்பில் இன்றைய சபை அமர்வின் போது விவாதிக்கப்படுகின்றது. எதிர்க்கட்சியின் சார்பில் பாராளுமன்ற உறுப்பினர் SM Marikkar இன்றைய விவாதத்தை ஆரம்பித்தார்.
ගිය
ආණ්ඩුව කාලේ තනිකර ප්‍රෝඩාවක් කරා.
கடந்த அரசாங்கம் பல வகைகளில் பொய் கூறியது.
ජනාධිපතිවරණයට රනිල් වික්‍රමසිංහ මැතිතුමා කාලේ සංදර්ශන මාලාවක් අරගෙන ආවා.
ஜனாதிபதி தேர்தலுக்காக ரணில் விக்ரமசிங்கே பல கண்காட்சிகளை நடத்தினார்.
ඔප්පු නැති හැමෝටම ඔප්පු දෙනවා කියලා. ඊට පස්සේ එතුමා කිව්වා ඒ රැස්වීමේදී මේ අද ඉඳලා මේ වාරික ගෙවන්න එපා කියලා ඉවරලා.
உரித்து இல்லாத அனைவருக்கும் காணி உறுத்துகளை வழங்குவதாக கூறினார். இன்று முதல் தவணை கொடுப்பனவுகளை செலுத்த வேண்டாம் எனவும் கூறினார்.
මිනිස්සු වාරික ගෙවන එක නැවතුවා. දැන් මෙලින්නම් වැල් පොඩියත් එක වාරික මේ ඇවිල්ලා තියෙන ගෙවන්න වෙලා තියෙන්නේ.
மக்கள் தவணை கொடுப்பனவுகளை செலுத்தவில்லை. இன்று வட்டியுடன் தவணை கொடுப்பனவுகளை செலுத்த வேண்டி ஏற்பட்டுள்ளது.
මේ අයට ඒ තමන් ඉන්න ගෙදර ඔප්පුව ලබා දීම සඳහා කටයුතු කරන ලෙස මං ඉල්ලා සිටිනවා.
எனவே காணி உரித்துடைய மக்களுக்கு காணிகளை பெற்றுக் கொடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு கோரிக்கை விடுக்கின்றேன்.
මොකද ආණ්ඩුව කිව්වා මේ නැගෙනහිර පර්යන්තය ඉතාම ඉක්මනින් මේ ඉවර කරනවා කියලා.
கிழக்கு முனையத்தை வெகு விரைவில் திறக்க உள்ளதாக அரசாங்கம் கூறியது. எனினும் கிழக்கு முனையத்தை திறப்பதற்கு இன்னும் 1.5 வருடங்கள் செல்லும் என எமக்கு தகவல் கிடைத்துள்ளது.
නමුත් අපට කියන්න තියෙන්නේ තියෙන තොරතුරු අනුව නැගෙනහිර පර්යන්තය ඇත්ත වශයෙන්ම තව අවුරුදු එකහමාරක්වත් යනවා ගරු කතානායකතුමනි මේක ඉවර වෙන්න.
பொருட்கள் விலைமனு எந்தவித அனுமதியுமின்றி நீக்கப்பட்டுள்ளது. எனவே ECD மேலும் 1.5 வருடங்கள் பின்னோக்கி செல்லுமாயின் நாட்டுக்கு என்ன நடக்கும்?
මොකද ඉක්විප්මන්ට් ටෙන්ඩර් එක කිසිදු හේතුවක් නැතුව කැන්සල් කරලා තියෙනවා. එතකොට ECT එක තව අවුරුදු එකහමාරක් පස්සට යනවා නම් මොකද්ද වෙන්නේ?
துறைமுகத்தின் வருமானம் அற்றுப்போகும். சவுத் ஏசியா கெட்வே டெர்மினலின் வருமானம் 21.5 வீதத்தினால் அதிகரித்துள்ளது.
වරාය ආදායමට මොකද්ද වෙන්නේ? මෙහෙයුම් ප්‍රමාණය අඩු වෙලා තියෙනවා.
அரசாங்கத்தின் வருமானம் குறைவடைவதற்கும் தனியார் துறையின் வருமானம் அதிகரிப்பதற்குமான காரணம் என்ன?
පුද්ගලික අංශයේ සවුත් ඒෂියා ගේට්වේ ටර්මිනල් එක 21.6කින් වැඩි වෙලා තියෙනවා. අපේ එක අඩු වෙන්නයි ආණ්ඩුවේ එක අඩු වෙන්නයි පුද්ගලික අංශය වැඩි වෙන්න හේතුව මොකද්ද?
தோல்வியடைந்த திட்டமிடலற்ற முகாமைத்துவமே இதற்கான காரணமாகும். பொருளாதார கேந்திர மையமா?
පැහැදිලිවම අකාර්යක්ෂම කළමනාකරණය.
பொருளாதார கேந்திர மையங்கள் பலவற்றை உள்ளடக்கிய அமைச்சுகள் விடயத்துடன் தொடர்புடைய அமைச்சுகளுக்கு வழங்கப்பட்டுள்ளன.
ඇමතිතුමාට අමාත්‍යාංශ මේ ප්‍රධාන ආර්ථික මර්මස්ථාන වගේ තියෙන ආයතන ගණනාවක් තියෙනවා.
பலவத்தையிலும் கடமையாற்ற வேண்டியுள்ளது. இந்த அனைத்து வேலைகளையும் செய்வதற்கு நேரம் இருக்கின்றதோ தெரியவில்லை.
ඒ වගේම පැලවත්තේ වැඩ තියෙනවා. මේ ටිකත් එක ඔක්කොම මේ ඔක්කොම වෙලාවක් තියෙනවද කියලා ප්‍රශ්නකුත් තියෙනවා.
எனவே முன்னுதாரணமாக தலைவர் என்ற ரீதியில் கட்சியையும் வழிநடத்த வேண்டிய பொறுப்பும் அவருக்கு வழங்கப்பட்டுள்ளது.
ඉතින් ඒ නිසා මොකද එතුමා අනුප්‍රාප්තික නායකයා විදිහට මේ පක්ෂ යාන්ත්‍රණයත් මෙහෙවන්න බෑ.
தேர்தல் காலங்களில் பிமல் ரத்நாயக்க என்ற ஒருவர் இருக்கவில்லை.
දැන් අපිට පේනවනේ දැන් ගොඩක් අය මැතිවරණ කාලේ හිතුවේ බිමල් රත්නායක ආසුවා කැපිලා කියලා.
அவரை மறைத்து வைத்திருந்தனர். பிரசார முகாமையாளராகவே செயற்பட்டார்.
හැබැයි එයා හංගලා ගේම ගැහුවේ.
தேசிய பட்டியலூடாக வருகை தந்த சந்தர்ப்பத்திலேயே அவரே அடுத்த தலைவர் என மக்கள் அறிந்து கொண்டனர்.
කැම්පේන් මැනේජර් විදිහට. එයා ලැයිස්තු වෙනකොට තමයි රටේ දැනගත්තේ එන්න දැන් ඊළඟ නායකයා කියලා ඉවරලා. හරිද?
ඇත්තටම ගරු කතානායකතුමනි, අපිට අද විවාදේ පටන් ගන්න වෙන්නේ බොහොම කනගාටුදායක ප්‍රවෘත්තියකින්. ඒක තමයි ළඟදී සිදුවෙච්ච මාර්ග රිය අනතුරක් පිළිබඳ දැනුම් දීමෙන්.
மிகவும் கவலைக்கிடமான செய்தி ஒன்றினூடாகவே இன்றைய விவாதத்தை ஆரம்பிக்க வேண்டியுள்ளது.
ඒක ෆෙරාරි ලයිසන් එකක් තියෙනවා කිව්ව කෙනා අල් ජසීරා එකේ හැප්පිලා කුඩු පට්ටම් වෙලා තියෙන්නේ.
அண்மையில் இடம்பெற்ற விபத்து தொடர்பில் கருத்து தெரிவிக்க எண்ணுகிறேன். ஃபெராரி அனுமதி பத்திரம் இருப்பதாக கூறிய ஒருவர் அல் ஜசீராவிடம் மாட்டி கிழித்தெறியப்பட்டுள்ளார்.
එතුමාගේ මම හිතන්නේ මොලේට සෑහෙන ඩැමේජ් වෙලා තියෙනවා.
அவரது மூளை பாரிய அளவில் சேதமடைந்துள்ளது.
එතුමා අදහස් විකාර කියනවා. ඒ නිසා ප්‍රවාහන අමාත්‍යාංශ විවාදේ මම හිතනවා ඒ ෆෙරාරි ලයිසන් එක තියෙනවා කියලා කියන කෙනාට කනගාටුව ප්‍රකාශ කරන්න කැමතියි ඒ වෙච්ච අකරතැබ්බය ගැන.
சில நகைச்சுவை கதைகளையும் கூறினார். எனவே போக்குவரத்து அமைச்சுக்கான விவாதத்தின் போது ஃபெராரி அனுமதி பத்திரம் வைத்திருப்பவர் மீது ஏற்படுத்தப்பட்டுள்ள விபத்து தொடர்பில் கவலை தெரிவிக்க விரும்புகிறேன்.
ඒ වගේම අපි දන්නවා ඕනම දේශපාලනයක් කරන කෙනෙක්ගේ වැඩ කරන්න.
அதேபோன்று அரசியல் செய்யும் எவரிடமும் எவ்வாறு வேலை வாங்க வேண்டும் என்பது எமக்கு தெரியும்.
අපි උතුරේ දුම්රිය මාර්ග හදන්න, උතුරේ මාර්ග හදන්න මිලියන 8000ක් වෙන් කරලා 1917 සෝවියට් විප්ලවයෙන් පසු ලෙනින් කිව්වා සමාජවාදය යන්නේ විදුලි කම්බි දිගේ.
வடக்கு ரயில் மார்க்கத்தை அமைப்பதற்கு நாம் 8000 மில்லியனை ஒதுக்கியுள்ளோம். மின்சார கம்பியிலேயே சோசலிசம் தங்கியிருப்பதாக 1917ஆம் ஆண்டு சோவியத் புரட்சியின் போது லெனின் கூறினார்.
මට අනුර සහෝදරයාගේ අයවැය මට කියන්න පුළුවන් දේ තමයි අපි විශ්වාස කරනවා උතුරට ආදරය සහ සහෝදරත්වය යන්නේ වට්ටුවාකල් පාලමෙන් එගොඩ වෙලා උතුරේ තියෙන පුංචි දුප්පත් ගම්මානවල හදන පුංචි පාරවල් අපි ඒක ඒ වගේම අපි මෝටර් රථ ප්‍රවාහන දෙපාර්තමේන්තුව ඩිජිටල් කරනවා.
வட்டுவாகல் பாலத்தினூடாக வடக்கில் உள்ள சிறிய கிராமங்களில் அமைக்கப்படும் வீதிகளூடாகவே வடக்குக்கான அன்பும் சகோதரத்துவமும் அடங்கி இருக்கிறது என்பதை அனுர சகோதரரின் வரவு செலவு திட்டத்தில் என்னால் கூற முடியும். நாம் அதனை செய்வோம். அதேபோன்று மோட்டார் வாகன திணைக்களத்தை நாம் டிஜிட்டல் மயப்படுத்துவோம்.
ඔබතුමා දන්නවා සමහර අත්දැකීම් තියෙනවා කවදාවත් පුහුණු නැති කට්ටියට ලයිසන් තියෙනවා.
அனுபவம் இல்லாத பலரும் இன்று சாரதி அனுமதி பத்திரம் வைத்திருக்கின்றனர். ஃபெராரி அனுமதி பத்திரம் வைத்திருப்பவரும் அவ்வாறான ஒருவரே.
ෆෙරාරි එකක් කෙනත් එහෙම කෙනෙක්. අපි හිතන් හිටියේ රනිල් වික්‍රමසිංහ කියන්නේ බොහොම හොඳ කෙනෙක් කියලා අපි හිතලා තිබුණා.
ரணில் விக்ரமசிங்கே என்பவர் சிறந்த ஒருவர் என இதுவரை காலமும் நினைத்துக் கொண்டிருந்தோம்.
දැන් බැලුවම ෆෙරාරි ලයිසන් එකක් තියෙනවා.
எனினும் அவரிடம் திருட்டு சாரதி அனுமதி பத்திரம் இருப்பதை தற்போதே எம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது.
ලයිසන් එක අන්න ඒ ජාතිය ඩ්‍රයිවර්ලා ඉන්නවා ලංකාවේ.
அல் ஜசீராவிடம் சிக்கி சின்ன பின்னமாகியுள்ளார்.
රනිල් වික්‍රමසිංහ අතට. ෆෙරාරි. නිසා අපි හොඳ පාරවල් අපි ඒක කටයුතු කරනවා.
அவ்வாறான சாரதிகளும் இலங்கையில் இருக்கின்றனர். அவரது பிரிவை சேர்ந்தவர்கள் ஃபெராரி பிரிவு.
මොකද අපේ බස්වල ගහලා තියෙනවා රියදුරු ජාතක දෙවිදුරු.
எனவே சிறந்த சாரதி அனுமதி பத்திர வகுப்புகளை நடத்தி சரியான சாரதிகளை தெரிவு செய்ய உள்ளோம்.
ඉතින් අවසාන වශයෙන් ගුවන් සේවය මට මුළු කාර්ය බලාපොරොත්තු වෙන දැනටමත්
கிழக்கு முனையத்தில் எவ்வித பிரச்சனையும் ஏற்படாது என உறுதியளிக்கிறேன். மரிக்காருக்கு அழைப்பு விடுக்கிறேன். எதிர்வரும் ஜூலை மாதம் 50% பணியை கிழக்கு முனையத்தில் ஆரம்பிக்க முடியும்.
පටන් අරන් තිබෙනවා.
திருடியவர்களே முனையத்தை திறக்கும் செயற்பாட்டுக்கு எதிராக செயற்படுகின்றனர். எவ்வாறாயினும் கிழக்கு முனையத்தை எதிர்வரும் ஜூலை மாதம் ஆரம்பிப்பதற்கு எதிர்பார்க்கிறோம். கிழக்கு முனையத்தின் செயற்பாடுகளை முன்கொண்டு செல்வதற்காக 2020ஆம் ஆண்டு அமைச்சருக்கும் ஊழியர்களுக்கும் 132 மில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது. 2021ஆம் ஆண்டு அந்த தொகை 136 லட்சமாக அதிகரித்துள்ளது. 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் வரை மீண்டும் 136 லட்சம் ரூபாவை செலவிட்டுள்ளனர். எனினும் அன்று முதல் இன்று வரை 23 லட்சம் ரூபாவை மாத்திரமே செலவிட்டுள்ளோம். கௌரவ சபாநாயகரே, 7 மடங்காக நாம் செலவை குறைத்துள்ளோம். முன்னுதாரணமாகவே செயற்படுகிறோம். நேரத்தை சற்று அதிகமாக வழங்கியமைக்காக உங்களுக்கு நன்றி தெரிவிக்கிறேன்.
අපි අඩුම ගානේ ගරු කතානායකතුමනි 7 ගුණයකින් ආසන්න අපි ආදායම අපි වියදම් අඩු කරලා තිබෙනවා. ඒ නිසා අපි ආදර්ශයක් දෙනවා. ඒකත් දෙමින් තමයි වැඩ කරන්නේ. බොහොම ස්තුතියි ඔබතුමාට පොඩ්ඩක් වැඩිපුරත් වෙලා දුන්නා.
படைப்பாற்றல் மிக்க அறிவார்ந்த இளைஞர் சமுதாயத்தை உருவாக்குவதே கலைக்கான அவசியம் என பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய தெரிவிக்கின்றார். நேற்று நடைபெற்ற இளைஞர் விருது வழங்கும் விழாவில் பங்கேற்ற போதே பிரதமர் இதனை கூறினார். இது தொடர்பிலான விரிவான செய்திகளை தொடரும் செய்திகளில் எதிர்பாருங்கள். தொடர்வது விளையாட்டுச் செய்தி. 146வது நீல வர்ணங்களின் மோதல் என வர்ணிக்கப்படும் கொழும்பு ரோயல் கல்லூரி மற்றும் கல்கிசை சென்ட் தோமஸ் கல்லூரி அணிகளுக்கு இடையிலான மாபெரும் கிரிக்கெட் போட்டியின் இரண்டாம் நாள் ஆட்டம் தற்போது இடம்பெற்று வருகின்றது. கொழும்பு SSC மைதானத்தில் இந்த போட்டி நடைபெற்று வருகின்றது. இந்த போட்டியின் முதல் இன்னிங்ஸில் துடுப்படுத்தாடிய கொழும்பு ரோயல் கல்லூரி அணி 7 விக்கெட்டுகளை இழந்து 319 ஓட்டங்களை பெற்றிருந்த போது ஆட்டத்தினை இடைநிறுத்தியது. கல்கிசை புனித தோமஸ் கல்லூரி அணி நேற்றைய முதல் நாள் ஆட்ட நேர நிறைவில் விக்கெட் இழப்பின்றி 32 ஓட்டங்களை பெற்றிருந்தது. இன்றைய நாள் ஆட்டத்தை ஆரம்பித்த சென்ட் தோமஸ் கல்லூரி அணியின் முதல் விக்கெட் 69 ஓட்டங்களை பெற்றிருந்த போது வீழ்த்தப்பட்டது. தொடர்ச்சியாக 16வது தடவையாகவும் நீல வர்ணங்களின் மோதல் வருடாந்த கிரிக்கெட் போட்டிக்கு MTV MBC ஊடக வலையமைப்பு ஊடக அனுசரணை வழங்குகின்றது. இதுடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை இனிதே நிறைவடைகின்றது. மீண்டும் சந்திக்கலாம் 2:25 மணித்தியால செய்திகளுடன். வணக்கம்.